சின்ன பொண்ணு ரொம்ப வயிறு பசிக்குது, சாப்பாடு போடு. இன்னைக்கு எதுவும் செய்யல, போய் ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வாங்களேன். ஏன்டி இப்படி பண்ற? அடிக்கிற வெயில வெளியெல்லாம் போக முடியாது. ஒரு புளி சாதம் தயிர் சாதம் ஏதாவது ஒன்று கிண்டி வை, சாப்பிட்றேன். ஆமா, உங்களுக்கு எல்லா நாளும் நான் தான் வேலை செய்யணும். இன்னைக்கு என்னால் வேலை செய்ய முடியாது. வாவ், என்ன அழகான சாரி. என்னங்க ஏதாவது ஃபங்க்ஷனா? உங்க அம்மா எங்கேயோ கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கிறது. ஆமா சின்ன பொண்ணு, எங்க சுக்கார வழியில ஒரு பிள்ளைக்கு குழந்தை பிறந்திருக்கு நேற்று, அதான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து வரலான்னு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இந்த சரியா கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு. கொஞ்சம் பொறுங்கங்க, இப்போ உங்களுக்கு சாப்பாடு வேணும், எனக்கும் வேலை செய்யக்கூடாது. இதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணிருக்கு, வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன். ஏம்மா நான் இப்போ பேசுறது கேட்குதாம்மா? ஆமாம்மா, என் மாமியார் மாதிரி ஒரு மாமியார் அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா. அவங்க எங்கே போனாலும் எனக்கும் ஏதாவது ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்துடுவாங்கம்மா. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே எனக்கு சமையலுக்கு எப்போவுமே ஃப்ரீ தாம்மா. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு அமையறதுக்கு நான் என்ன தவம் பண்ணனே தெரிலம்மா. சரிம்மா, நான் அப்புறம் பேசுகிறேன்.
எம்மாடி மருமகளே, இன்னைக்கு சமையல் பண்ண வேண்டாம், நான் வெளியே போகும்போது ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
அத்தை நீங்கள் இங்கே தான் நின்னீங்களா? நான் கவனிக்கவே இல்லை அத்தை. எங்கே கிளம்பியிருக்கீங்க அத்தை? எங்கே போகிறீங்க?
என் சொக்கார வழியில் ஒருத்தி பிள்ளை பெற்றிருக்கா, அவளை ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகிறேன். வரும்போது உனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரேன். என்ன மருமகளே?
அத்தை சிக்கன் பிரியாணியோட எனக்கு ஸ்வீட் வச்சா ரொம்ப பிடிக்கும் அத்தை, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. அப்புறம் அத்தை எல்லா கடையிலையும் வாங்கிடாதீங்க, நல்ல கடையாக பார்த்து வாங்குங்க. என்னத்த?
இவ ஆத்தாக்காரிக்கிட்ட பேசும்போது அல்லாட்டா இருந்திருக்கணும். நம்ம தலையில் நல்லா மிளகா அரைச்சிட்டால.